அன்னை தமிழுக்கும் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். தமிழகத்தில் எங்கு நோக்கினும் ஒரு சிற்றூர், பேரூர், மலை பிரதேசங்கள், காடுகள், இந்த இடங்களிலெல்லாம் கடலலை தாளாட்டும் அந்த குன்றுகள் நிறைந்த இடத்தை கலைக்கோயிலாக மாற்றினான். கல்லெல்லாம் சிலை செய்தான் பல்லவ மன்னன். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு சிறப்பான கண்கவர் ஆலயங்களை, சிற்பங்களை அங்கே குடைவரை சிற்பங்களாக வடித்தான் பல்லவ மன்னன். அந்த 6ஆம் 7ஆம் நூற்றாண்டிலே குடைவரை கோவில் இன்றைக்கு யுனெஸ்கோவில் பாராட்டு பெற்று நற்சான்று பெற்று இருக்கிறது. ஆக தமிழகத்தில், அதாவது மதுரை மாவட்டம் அல்லது மதுரை நகர் என்று சொன்னால் குடைவரை கோவில் குறைவாகத்தான் உள்ளது. எனது இனிய நண்பர்களே, மதுரைக்கு பக்கம் அரிட்டாப்பட்டி என்ற ஊர் ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தின் மலையின் மீது ஒரு அழகான சிவன் இருக்கிறார். குடைவரை சிற்பம் காண கண்கோடி வேண்டும். இடதுபுறத்திலே விநாயகப் பெருமானை குடைவரை சிற்பமாகவும், வலதுபுறத்திலே லகீஸ்வரர் என்ற ஒரு அம்மையையும் வடித்திருக்கிறார்கள். காண கண்கோடி வேண்டும். இந்த கோவில் தொல்லியல் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த கோவில் என்றைக்கு ஏற்பட்டது என்று ஆய்வு செய்கின்ற பொழுது 7ஆம் நூற்றாண்டு 8ஆம் நூற்றாண்டு என்று அந்த கணிதம் வருகிறது. கல்வெட்டை பற்றி சதாசிவ பண்டாரத்தார் மிக தெளிவாக எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு கோவிலிலும், புராதனமான கோவிலிலும் இருக்கின்ற கல்வெட்டுகளை ஆதாரமாக தொகுத்து எழுதியிருக்கிறார். சூரிய நாராயண சாஸ்திரி அவர்களும் சிறப்பாக நம்மளுடைய வரலாற்றை, தமிழ் வரலாற்றை, ஆன்மீக வரலாற்றை எழுதியுள்ளார். நான் இங்கு விஜயம் செய்து அந்த இறைவனை வணங்குகின்ற பொழுது வடநாட்டிலிருந்து கூட மக்கள் வந்து மலையில் ஏறி அந்த ஈசனை வணங்குகிறார்கள்.
சுற்றி ஆங்காங்கே அழகான குளம், பசுமை வயல், ஆங்காங்கே குன்றுகள் போல் மலைகள், காண கண்கோடி வேண்டும். ஓம் நமச்சிவாயா என்ற குரல் எங்கும் எதிரொலிக்கிறது. வாருங்கள், இந்த மலைக்கு ஒரு தடவை வந்து ஈசனை தரிசனம் பண்ணி அவன் அருளை பெறுங்கள். இந்த கோவில் நேற்று இன்று ஏற்பட்டதல்ல, மறுபடியும் சொல்லுகிறேன். பல்லவ மன்னன் என்றைக்கு அந்த கோவிலை மகாபலிபுரத்தை ஏற்படுத்தினானோ, அது 7ஆம் நூற்றாண்டு 8ஆம் நூற்றாண்டு என்று சரித்திராசிரியர்கள் சொல்லுகிறார்களோ, அதே காலத்தில்தான் இந்த கோவிலும் 7-8ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டது, செதுக்கப்பட்டது, கட்டப்பட்டது. எனவே மிக புராதனமான இந்த சிவனுடைய ஆலயத்திற்கு வந்து சிவபக்தர்களும் கலைஞர்களும் கவிஞர்களும் எழுத்தாளர்களும் வந்து பாருங்கள். ஒரு அழகான ஒரு கலைக்கோவிலை, ஒரு சிவன் கோவிலை காண்பீர்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.